ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர்ல இந்திய அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்துல பாகிஸ்தான் அணி ரொம்ப கேவலமா தோல்வியை தழுவி இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சுனில் கவாஸ்கர் பாகிஸ்தான் அணி ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இப்ப எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் வச்சிருக்காரு. அது என்ன அப்படிங்கறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். சர்வதேச T20 கிரிக்கெட்ல பாகிஸ்தானுக்கு எதிரான 11வது வெற்றியை இந்திய அணி பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் அணி வெறும் 3-3 போட்டிகள்ல மட்டும்தான் வின் பண்ணியும் இருக்காங்க. இது குறித்து முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் இது பாகிஸ்தான் அணியே கிடையாது அப்படின்னு ஒரு குற்றத்தை எடுத்து வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பேசுறத அஜய் ஜடேஜா, இர்ஃபான் பதன், ஷேவாக் இவங்கெல்லாம் ஒத்துக்குவாங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா நான் 1960வது வருஷத்துல இருந்து பாகிஸ்தான் டீமை பார்த்துட்டு தான் வரேன். பாகிஸ்தானோட பேட்ஸ்மேனான ஹனீப் முகமது அவர் விளையாடுறதை பார்க்கறதுக்காக நான் மும்பை சர்ச்கேட் ஸ்டேஷன்ல இருந்து பிராபோன் மைதானத்துக்கு ஓடியே போயிருக்கேன். பல வருஷத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைமா நேற்றைய ஆட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே இது பாகிஸ்தான் அணியே இல்ல, இது வந்து ஒரு கேவலமான அணி அப்படின்னு என் மைண்ட்ல வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. நான் பார்த்த அணிக்கும் இப்ப இருக்க அணிக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. இந்தியா மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தானால வேற எந்த அணிக்குமே இந்த ஆசிய கோப்பையில நெருக்கடி கொடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ பிளேயர்ஸ் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணாத விவகாரத்தை பேசின கவாஸ்கர், விளையாட்டும் அரசியலும் எப்பவுமே பிரிஞ்சதே கிடையாது. இந்திய அணி ஹேண்ட் ஷேக் பண்ணாம போனதை நான் விமர்சிக்க முடியாது. அந்த விவாதத்துல நான் பங்கேற்கவே விரும்பல. நம்ம அரசியலை பத்தி பேச ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் பேசுற மாதிரி இருக்கும். சோ அது எனக்கு அப்பாற்பட்டு இருக்கு. எதிர் அணிக்கிட்ட கை குலுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவை எடுக்கிறதும் தனிப்பட்ட நபர்களோட விருப்பம் தான். அதுல நம்ம என்ன சொல்ல முடியும், அது அவங்களோட உரிமை அப்படின்னு கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் நியூஸ் உடனுக்குடனே வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.